அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் பல விசித்திரமான மர்மங்கள் நிறைந்த கோவில் இருக்குது அப்படின்னு நம்ம நிறைய பார்த்துருக்கோங்க. அப்படிப்பட்ட கோவில்களில் ஒன்று தான் இந்த திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த வீடியோவில் ரொம்பவே ஆச்சரியமான ஒரு காட்சியை பார்க்க போகிறோம். அதாவது நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் திருப்பதி ஏழுமலையான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இவருடைய சிலையில முகத்தில் வியர்வை வருகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியை தான் நாம் பார்த்துட்ருக்கோம். இது ரொம்பவே அதிசயமான காட்சி. அந்த வியர்வை ஒற்றி எடுக்கக்கூடிய அந்த காட்சி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். திருப்பதி ஏழுமலையானுக்கு அந்த சிலையில் இருந்து வியர்வை வழிகிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அதிசயமான விஷயம். இந்த உலகத்தில் கோவில்களில் இல்லாத அதிசயத்தை நீங்கள் வேறு எங்குமே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணமாக அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது எவ்வளவோ பேர் சொல்லியிருக்கலாம், ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி ஒருவர் எடுத்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் நிறைய தகவல்கள் இருக்குது. அந்த வகையில் திருப்பதி ஏழுமலையான் பற்றி இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கலியுக கடவுள் அப்படின்னு போற்றப்படக்கூடிய திருப்பதி திருமலை ஸ்ரீ வெங்கடாஜலபதியினுடைய கோவிலை ஒரு முறையாவது நம்ம போய் தரிசிக்கணும் அப்படிங்கிறது தான் பக்தர்களுடைய அதிகப்படியான ஆசையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இப்படி தான் அந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்கிறாங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலைகள் உலகத்திலேயே மிகவும் தொன்மை வாய்ந்த மலைத்தொடர் அப்படின்னு ஆய்வு மூலமாக சொல்கிறாங்க. இந்த திருமலை காட்டுப்பகுதியில் மட்டுமே காணப்படக்கூடிய சைக்கஸ் பெடோமி அப்படிங்கிறது மரம். இது தங்க நிற பல்லி, தங்க நிற லெமுர் குரங்கு போன்ற தாவர விலங்குகள் இருப்பது இந்த திருப்பதி திருமலையினுடைய தொன்மைக்கும் தனித்தன்மைக்கும் ஒரு சான்றாக அமையுது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அப்படி மிகவும் பழமை வாய்ந்த கோவில்களில் இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலும் ஒன்று அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. திருப்பதியில் எவ்வளவோ அதிசயங்கள் இருக்குங்க. ஆனாலும் ஒரு சில அதிசயங்கள் ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, பகவானை கருவறைக்கு வெளியில இருந்து நம்ம பார்த்து தான் வழிபடுறோம். அப்படி நம்ம வெளியிலேருந்து பார்த்து வழிபடும்போது அந்த சுவாமி கருவறைக்கு நடுவில் இருக்கிறது போல தான் நமக்கு அந்த தரிசனம் தெரியும். ஆனால் கருவறைக்கு உள்ளே நாம் போயிட்டு வெளியில் வந்து பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு சொல்கிறாங்கன்னா, அந்த சுவாமி சற்று விலகி வலதுபுறம் இருந்து தரிசனம் கொடுக்கறது போல தோற்றம் கொடுக்குமா. எப்படி அது ஒரே நேரத்தில் ஒருவருக்கு நடுவில் இருப்பது போலவோ மற்றவங்களுக்கு வலதுபுறம் இருக்கிறது போலவும் தோற்றம் இருக்கும் அப்படிங்கிறது யாருமே விளக்கம் சொல்ல முடியாத அளவுக்கு இந்த விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது இன்றைக்கும் இருக்கிறதாகத்தான் சொல்கிறாங்க. இதுவும் ஒரு பெருமாளுடைய மகிமை அப்படின்னு சொல்லலாம், அல்லது ஒரு மர்மம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த வெங்கடேஸ்வர சுவாமி சிலை லக்ஷ்மி அம்சத்தையும் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே சிலையில் சுவாமி அம்பாளும் காட்சி தருவதாகவும் ஒரு கருத்து இருக்குது. அதனாலேயே திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு அலங்காரம் செய்யும் போது ஆண் மற்றும் பெண் அப்படின்னு ரெண்டு அலங்காரங்களும் நடக்குமா. இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது இதுவும் ஒரு மிகப்பெரும் மர்மம் என்று தான் சொல்லணும். வெங்கடேஸ்வர சுவாமியினுடைய சிலை ஒரு விசேஷமான கல்லால் செதுக்கப்பட்டது அப்படிங்கிறது நம்ம நிறைய வீடியோக்களில் பார்த்துருப்போம். அந்த சிலை பார்க்க உயிர்த்துவமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உண்மையாகவே பகவான் விஷ்ணு அமைந்திருக்கிறது போலவே அந்த தோற்றம் இருக்குமா. இந்த சிலைக்கு பல நேரங்களில் வியர்க்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது நம்ம முன்பு இந்த வீடியோனுடைய முதல்ல பார்த்த அந்த வீடியோ காட்சி கூட அந்த சுவாமிக்கு வியர்க்கிறது போல ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம். அதை வந்து கையில் வச்சு தொடச்சி அந்த வியர்வையை எடுக்கிறது தான் நம்ம பார்த்தோம். வியர்வை வருவது, வியர்வை துளிகள் தென்படும் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. அதனால் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஏசி பொருத்தப்பட்டு குறைவான தட்பவெப்பநிலை பராமரிக்கப்படுகிறது என்று சொல்கிறாங்க. எப்படி இந்த வியர்வை வருகிறது, இந்த சிலையிலிருந்து எப்படி இந்த வியர்வை வருகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மர்மமாகத்தான் பார்க்கப்படுது. இந்த கோவிலில் இருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கிராமம் ஒன்று இருக்குங்க. இந்த கிராமத்துக்குள்ள வெளிநபர்கள் யாரும் அனுமதிக்கிறதுக்கு யாருக்கும் கிடையாதான் அனுமதி. அவர்களுக்கு என தனி சட்டத்திட்டங்களும் வழங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கிருந்து தான் பகவானுக்கு தேவையான பூ, பழங்கள், தயிர், பால், வெண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள்லாம் வருது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கீங்க அல்லது இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு விஷயம் தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிடுங்க.
இதே போல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பகவான் திருவுருவ சிலைக்கு சந்தன காப்பு நடைபெறும். சந்தனம் பூசப்பட்டு பிறகு அபிஷேகம் நடந்ததும் சுவாமியினுடைய நெஞ்சில் லக்ஷ்மியினுடைய உருவம் தோன்றுகிறதா ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இது எப்படி சாத்தியப்படும் அப்படின்னு தெரியல. ஆனால் இதுவும் ஒரு மர்மமாகத்தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதே போல் கோவில் கருவறைக்குள்ள ஒரே ஒரு விளக்கு மட்டும்தாங்க எரியும். இந்த விளக்குக்கு எண்ணெயோ நெய்யோ யாரும் ஊற்றுவதே கிடையாதான். ஏன் திரி கூட போடுறது கிடையாதான். ஆனால் தீபம் 24 மணி நேரமும் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குமா. இது எப்படி எரிகிறதா அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இவ்வளவு ஏன், இது எந்த காலத்திலிருந்து எரியுது அப்படின்னு கூட யாருக்கும் தெரியாது. யார் இதை பற்ற வைத்தாங்க அப்படிங்கிற எந்த ஒரு விவரமும் தெரியாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த கற்பூரம் அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு கல்லின் மீது நாம் தடவுறோம் அப்படின்னாலும் அந்த கல் விரிசல் அடைந்து உடைந்து போகும். ஆனால் இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பச்சை கற்பூரம் தினமும் பூசப்படுது. ஆனால் இதுவரை ஒரு கீறல் கூட அந்த சிலையில் ஏற்பட்டது கிடையாது. இதுவும் எப்படி சாத்தியம்னு தெரியாது. ஆனால் இதுவும் நடந்து கொண்டு தான் இருக்குது. இதுவும் ஒரு மர்மமாக பார்க்கப்படுது. இதே போல் கருவறைக்கு செல்லும் முன்பு அதனுடைய நுழைவாயிலின் வலதுபுறம் இருக்கக்கூடிய கதவின் அருகில் ஒரு குச்சி வைக்கப்பட்டிருக்கும். அந்த குச்சியால் தான் ஏழுமலையான் அடி வாங்கியதாகவும் அதனால் அவருக்கு நாடி பகுதியில் அடிபட்டதாகவும் இதன் காரணமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் பகவானுடைய நாடி பகுதியில் சந்தனம் வைக்கப்படுவதாகவும் சொல்கிறாங்க. இது நம்பிக்கை என்றாலும் கூட எந்த அளவிற்கு சாத்தியப்படும் என்பது தெரியல. இது மட்டும் இல்லாமல் பகவான் திருப்பதி வெங்கடேஸ்வரனுடைய திருவுருவ சிலையின் மீது காதை வைத்து நம்ம கேட்டோம் அப்படின்னா ஒரு பெரும் கடலினுடைய ஓசை கேட்குமா. இதை கேட்கும் போதே நமக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. இந்த உலகத்தினுடைய ஓசையும் ஒரு பெரும் கடலினுடைய ஓசை தான். அதனால் இந்த உலகத்தையே தன்னுள்ள வைத்திருக்கக்கூடியவர் தான் இந்த திருப்பதி ஏழுமலையான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி சாத்தியம் என்பது தெரியல. ஆனால் இது மிகவும் ஒரு ஆச்சரியமாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பற்றிய நீங்கள் என்னென்ன கமெண்ட் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த திருப்பதி ஏழுமலையான் சிலையை பற்றி நம்ம நிறைய ஆச்சரியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவிலேயே பார்த்தோம். அதே போல் உங்களுக்கும் இது மட்டும் இல்லாமல் இன்னும் தகவல்கள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதே போல் வேறு ஒரு கோவிலை பற்றி பேசணும் அல்லது உங்கள் ஊரில் இது போல் கோவில் இருக்குது, இது அங்கே ஒரு நாள்தோறும் ஒரு அதிசயம் நடக்குது அப்படின்னலாம் சில விஷயங்கள் இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் நினைக்கிற வீடியோவை நம்ம சேனலில் பார்க்க முடியும் உங்களுடைய ஆசைக்கு ஏற்றாற் போல்.
இப்படி ஏழுமலையானுடைய கோவில் பற்றி நம்ம நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் பார்த்தோம். ஆந்திராவினுடைய சித்தூர் மாவட்டம் திருமலா மலைப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடியது தான் இந்த திருப்பதி ஏழுமலை. இந்த கோவிலில் இந்திய கட்டிட கலாச்சாரத்துக்கு எடுத்துக்காட்டாக கூட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுக்கு பல பெயர் இருக்குங்க. அதாவது திருப்பதி பாலாஜி, ஏழுமலையான், வெங்கடாச்சலபதி அப்படின்னு பலரும் பல பெயரால் இந்த ஏழுமலையானை அழைக்கிறாங்க. கடவுளினுடைய அதிகாரப்பூர்வ பெயர் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி என்றும் சொல்லலாம். இங்கு சுவாமி பத்மாவதி அம்மையாரோடு காட்சி கொடுக்கிறார் என்றும் சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் பற்றிய நிறைய தகவல்களை ஆச்சரியமான வீடியோவோட பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.